அதானி நிறுவனம் தொடர்பான செபியின் விசாரணை குறித்த உண்மைகளை வெளிக்கொண்டு வர மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன. கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் அமெரிக்காவின் ஹிண்டன்பர்க் ஆய்வு நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் வெளிநாடுகளில் போலி நிறுவனங்களை உருவாக்கிய அதானி குழுமம் பல நூறு கோடி ரூபாய் ரகசிய பரிவர்த்தனையில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்களை வெளியிட்டது. இது தொடர்பான உச்சநீதிமன்ற உத்தரவை அடுத்து சுமார் ஒன்றரை ஆண்டுகள் விசாரணை மேற்கொண்ட செபி அதானி குழுமம் எந்த தவறும் இழைக்கவில்லை என்று அறிவித்தது. இந்நிலையில் அம்பானியின் போலி நிறுவனத்தில் செபியின் தலைவரான மாதாபிக்கும் அவரது கணவருக்கும் பங்குகள் இருந்ததாக ஹிண்டன்பர்க் நிறுவனம் கட்டுரை வெளியிட்டுள்ளது. இதனால் பங்கு சந்தை வர்த்தகத்திற்கு புதிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் காங்கிரஸ் செய்தி தொடர்பு செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தனது எக்ஸ் தள பதிவில் அதானி முறைகேடு தொடர்பான விசாரணை நடத்த நீண்ட காலமாகவே தயக்கம் நிலவி வந்ததாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விசாரணையை நீர்த்து போக செய்த செபி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் முழுவதுமாகவே அழித்து விட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். அதானி தொடர்பான விசாரணை குழுவின் கைகள் கட்டப்பட்டிருப்பதால் உண்மைகள் புதைந்து விட்டதாக ஜெய்ராம் ரமேஷ் கூறியுள்ளார். அவர் தனது மற்றொரு பதிவில் நாடாளுமன்றத்தை ஒரு நாள் முன்னதாகவே ஒத்திவைத்ததற்கான காரணம் தெரிந்துவிட்டதாகவும் கூறியுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.